ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய மன வலிகளை குறைக்கிறதுக்கு இப்போ அருகாமையில் படுத்து தூங்கிட்டு இருக்கிறா பார்த்தீங்களா, இது போல் ஒரு பூனைக்குட்டி வளர்த்துங்க. இவ பேர் ஜிமிக்கிளி. நைட்டு முழிச்சுன்னு தூங்க மாட்டா. நாங்கள் தூங்கிட்டு இருக்கிறவங்கள காலை வந்து கடிக்கிறது, கையை வந்து கடிக்கிறது, எங்கள் தூக்கத்தை வந்து அவள் தூக்கம் கெட்டு எங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இப்போ பாருங்கள் எப்படி தூங்கிட்டு இருக்கிறான்னு. ஓகேங்களா, இவ்வளோ சொல்லும் இந்த பூனை. இன்னொரு பூனை எங்கள் இது பெரிய பூனை, அதெல்லாம் வந்து எங்கள் கூட வந்து ஐக்கியமே ஆக மாட்டா. ஏன்னா அவள் வந்து டெரரு. ஓகேங்களா, இவன் வந்து குட்டி பூனை. இப்போ வந்து சும்மா விளாண்டு தள்ளிட்டு இருக்கிறா, வெளியே எங்கேயும் போகிறதில்ல. எங்கள் கூட தூங்குறது, எங்கள் கூட விளாட்றது, இதுதான் இவளுக்கு வேலையே. வேலையே இவளுக்கு. என்ன என்னாலும் பாருங்கள், எந்திரிக்க மாட்டா. செம்ம செம்ம உறக்கத்தில் இருக்கிறா. ஏன்னா அந்தளவுக்கு விடிய விடிய தூங்கினா தானே எந்திரிக்கிறதுக்கு. பாருங்க எப்படி இப்படி ஏய் ஏய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதான். சேர்றாம்மா சேர்றாம்மா நீ தூங்குடாம்மா. அதான் என் பெரிய பையன் வந்தான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ என் கூட தூங்கிட்டு இருந்து டக்குன்னு முழிச்சிட்டா கூட எந்திரிச்சு போய் என் பெரிய பையன் கூட வந்து படுத்து தூங்குவாள். அந்த அளவுக்கு வந்து இவ வந்து செம்மாள் செம்மாள். பூனை வந்த பின்னாடி எனக்கு கொஞ்சம் வந்து மனசு நல்லா இலகாக இருக்குதுங்க. அதேமாரி எங்கள் வீட்டில் வந்து ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா, இந்த கெட்ட கனவு, இந்த தூக்கி போடுறது, அதுமாரி பேய் பிசாசு காற்று கருப்புலாம் வந்து அண்டாது அப்படிங்கிற மாரி சந்தியா வந்து சொல்லிகிட்ருக்கிறா. எனக்கு அதில் அந்த மூட நம்பிக்கைலாம் எனக்கு வந்து நம்பிக்கையே கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது நம்ம மனசு தான். ஓகேங்களா, நமக்கு பக்கத்தால் ஒருத்தர் துணையாக இருக்கிறாங்க அப்படின்னு. இதில் வந்து இப்போ நம்ம கிராமங்கிறனால என்ன சொல்லுவாங்கன்னா, இதுமாரி பூனை இருந்துச்சுன்னா அந்த காற்று கருப்பு வராது அப்படின்னு. ஆனால் உண்மையை சொல்ல போனால் பூனை இருந்துச்சுன்னா வீட்டில் ஒரு பூச்சி புழு வராது. இந்த விஷப்பூச்சிகள்லாம் இந்த மழை காலத்தில் கொஞ்சம் வீடு தேடி வரும், வெய்ய காலம் மழை காலம் இதுமாரி சமயத்தில். அப்போ இந்த பூனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அங்கே பூனை வந்த பின்னாடி வீட்டில் அவ்வளோ எலி தொல்லை இருக்கும். தக்காளின்னு வைக்கிறதுக்கு இல்லை, கேரட்னு வைக்கிறதுக்கு இல்லை, எடுத்து சாப்பிட்ருவோம். ஏன்னா நம்மகிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லை, அதனால் வந்து நார்மலாக அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க கிச்சனில், எல்லாத்தையும் தின்னுட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ எலியே ஒன்று கூட கண்ணில் பார்க்க முடியல. ஏன்னா பூனை சவுண்டு கேட்டாவே ஓகே நமக்கு எதிரி யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்கன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடுவாங்க. அதுமாரி தான் ஃபுல்லாக குட்டி போட்டுக்கிட்டு எலி தொல்லையாகவும் அவ்வளோ எலி குட்டிகள் இருக்கும். ஆனால் இப்போ ஒன்று கூட எலி இல்லை. அதேமாரி இந்த பூரான்லாம் அப்பப்போ வீட்டுக்கு வரும். பூரானா சிலங்கு புறாம்புங்க நாங்கள், அதை வந்து பூரான் அப்படிம்பிங்க. அதை வந்து விஷப்பூச்சி, அது கடித்தா தோலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ப்பு எதிர்ப்பு. இந்த பூரான், குளவி, ஒரு சில பூச்சிகள்லாம் வந்து ஸ்கின் அலர்ஜி உண்டாக்கும்பாங்க. அதனால தான் வந்து விஷப்பூச்சி கடிச்சிருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு சில சித்த மருத்துவத்தில் கேட்பாங்க. ஏன்னா அதோடைய விஷத்தன்மையை வந்து நீக்கிறதுக்காக. ஓகேங்களா, அது எல்லாமே இவ வந்து கா காப்பாற்றுறா. பூனை இருந்துச்சுன்னா இதுமாரி பூரான் தொல்லை இருக்காது, பூச்சி தொல்லை இருக்காது.
நமக்கு வந்து சேஃபு. அதேமாதிரி பூச்சி பூரா இந்த மாதிரி கடிச்சுன்னா கட்டாயம் தடுப்பூசி வந்து போட்டுக்கோங்க. தடுப்பூசி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அது வந்து பேக்ரவுண்ட் சப்போர்ட் கொடுக்கும். ஃப்யூச்சரில் என்னாச்சும் இந்த தோல் சார்ந்த பாதிப்பு வராது. ஓகேங்களா? அதனால் அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. விஷக்கடிக்கு நம்ம இது வரைக்கும் ஓகே, நம்ம எந்த ஒரு மெடிசன்ஸ் எடுக்கலை, அதோடைய தன்மைகள் நம்ம பிளட்டில் இருக்குது அப்படின்னா பிளட்டை சுத்தம் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷத்தன்மையை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்கும் தோல் சார்ந்த பாதிப்பில். இந்த படத்தாமரை, பிப்பு, அரிப்பு, சொறி, சிரங்கு இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக வந்து குணமாயிரும். இந்த vitiligo சொரியாசிஸ் கொஞ்சம் அதோடைய சப்போர்ட் லைட்டாக தான் கிடைக்கும். அதை தாண்டி நம்ம எக்ஸ்ட்ரா எனர்ஜி கொடுக்கணும். சூப்பர் ஃபுட் மூலியமாகவோ அல்லது happy lifestyle மூலியமாகவோ அல்லது கரெக்டான மருத்துவ மூலியமாகவோ நம்ம கரெக்டாக வந்து கைட் பண்ணுங்கன்னா பாடியை வந்து தயார்படுத்திடலாம். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு குழப்பத்துக்கு ஆளாகிறீங்கன்னா சோலி முடிஞ்சிச்சு. நமக்கு பார்த்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும் ஓவராக. அதை மறுபடியும் கண்ட்ரோல் படுத்தி அதை வந்து பரவணத்தை குணமாக்கிறதுக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு two years one years extend ஆயிரும். அதனால் இருக்கிறத பரவாமல் தடுத்துக்குங்க, அதே பாதி வெற்றி. அதன் பிறகு போக போக ஒன் பை ஒன்னாக நம்ம க்யூர் பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம், பாய் பாய்.